நண்பர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு இந்த பதிவில் இந்த தைப்பட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் மற்றும் பயிர் வகைகளை பயிரிட்டால் அதிக மகசூல் பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே சமயத்தில் என்னென்ன காய்கறிகள் பயிரிடக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதலாவதாக நாம் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா வந்து காய்கறிகளை பற்றி பார்த்துடலாம். காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கத்திரிக்காயை பயிரிடலாங்க. கத்திரிக்காயை நம்ம வருடம் முழுவதுமே பயிரிடலாங்க. அதுலேயும் இந்த தை மாதத்தில் நம்ம பயிரிடும் போது அதிக மகசூல் பெற முடியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்து தக்காளி, அடுத்தது மிளகாய், வெண்டை, இதை நம்ம பயிரிடலாங்க. அடுத்தது நம்ம கொடி வகை காய்கறிகளை பற்றி பார்த்துடலாம். கொடி வகை காய்கறிகளை நாட்டு வகை காய்கறிகளான பாகற்காய், சுரைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய் இந்த மாதிரிக்கு நம்ம கொடி வகைகளான நாட்டு காய்களை பயிரிடலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து சாம்பார் பூசணி, சர்க்கரை பூசணிங்கிற பரங்கிக்காயை நம்ம பயிரிடலாங்க. இதெல்லாம் நம்ம அதிக மகசூல் பெற முடியும். இதை தவிர நம்ம கொடி வகைகளை முக்கியமாக இந்த மாதத்தில் பயிரிடக்கூடியது பார்த்திங்கன்னா வந்து முலாம்பழம், தர்பூசணி, வெள்ளரிக்காய் இந்த மூன்றை நம்ம பயிரிடுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து சம்மர் சீசன், அதாவது கோடை காலத்தில் நம்ம இதோடைய அறுவடையை நம்ம முழுவதுமாக பெற முடியுங்க. அடுத்தது நம்ம கிழங்கு வகைகளை பற்றி பார்த்துடலாம். கிழங்கு வகைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனைக்கிழங்கு பயிரிடலாம். அடுத்து கருணைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு வகைகளை நாம் இந்த மாதத்தில் வந்து தாராளமாக பயிரிடலாங்க. அடுத்தது முக்கியமாக நம்ம இந்த மாதத்தில் பயிரிடக்கூடிய சிறந்த பயிர் பார்த்திங்கன்னா வந்து சின்ன வெங்காயம், அதே மாதிரி பெரிய வெங்காயம். இதை ரெண்டுமே நம்ம நாற்றுகளாவோ அல்லது பார்த்திங்கன்னா வந்து விதைக்காய்களை வாங்கி நம்ம நடவு பண்ணலாங்க. இந்த சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நம்ம இந்த மாதத்தில் பயிரிடுறோம் அப்படிங்கிறப்ப அதிக மகசூல் கிடைக்குங்க. அதே மாதிரிக்கு அதிக விலைக்குமே வந்து நமக்கு சந்தையில் போகும். அடுத்தது நாம் இந்த மாதத்தில் என்னென்ன காய்கறிகள் மற்றும் பயிர் வகைகளை வந்து பயிரிடக்கூடாதுன்னு பார்த்தரலாம். முக்கியமாக நம்ம வந்து இந்த மாதத்தில் செடியவரை, கொடியவரை, கொத்தவரை, பீன்ஸ், மொச்சையவரை இந்த மாதிரி அவரை வகைகளை நம்ம வந்து தேர்வு பண்ணி நடுவதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். இதை நம்ம பயிரிடுறோம் அப்படிங்கிறப்போ அந்தளவுக்கு நமக்கு வந்து மகசூல் கிடைக்காது. குறைந்த அளவு காய்கள் மட்டும்தான் வந்து பிடிக்கும். அவரையை பொறுத்த வரைக்கும் நம்ம தை மாசி பட்டத்துலேயும் நம்ம அறுவடை பண்ணி முடிச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தை மாதத்தில் நடவு பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து 3 மாதங்கள் கழித்து வர்றப்ப அந்த அளவுக்கு வந்து மகசூல் இருக்காது. அடுத்த கேரட்டு, பீட்ரூட்டு, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் இதெல்லாம் நம்ம இந்த பனிக்காலத்தில் நம்ம பயிரிடுறதை தவிர்க்கணுங்க. அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து குடைமிளகாய் சில பேர் வந்து பயிரிடலாம்னு சொல்லுவாங்க. குடைமிளகாய் பயிரிடலாம், அந்த அளவுக்கு நமக்கு வந்து மகசூல் இந்த மாதத்தில் கிடைக்காது. இந்த குடைமிளகாயை நம்ம ஆகஸ்ட் மாதத்தில் பயிரிடுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு இந்த மாதத்தில் கிடைக்கிறத விட, அதாவது நமக்கு டிசம்பர் january யில் கிடைக்கிறத விட அதிக மகசூல் வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பெற முடியுங்க. கீரை வகைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம மணத்தக்காளி கீரை, பசலைக்கீரை, வெந்தயக்கீரை, கொத்தமல்லி, புதினா இப்படி எல்லா வகையான கீரைகளையும் நம்ம பயிரிடலாங்க. விவசாய பயிர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து உளுந்து, பருத்தி, கரும்பு, சூரியகாந்தி, மக்காச்சோளம், வாழை, தென்னை, எலுமிச்சை இந்த மாதிரிக்கு தோட்டப்பயிர்களையும் நம்ம வந்து பயிரிட்டால் இந்த மாதத்தில் நம்ம அதிக மகசூல் பெற முடியுங்க. இது வரைக்கும் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற விவசாயம் சம்பந்தமான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நமது சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.